பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. மானாமதி ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. அந்த மானாமதி கூட்டு ரோட்லேருந்து நமக்கு வந்து பைபாஸ்லேருந்து உட்புறமாக மூன்று கிலோமீட்டர் உட்புறமாக தான் சைட்டு வருது. இது வந்து ஒரு புஞ்சை இடங்க. புஞ்சை இடம் இது. கவர்மெண்ட்டு ஸ்கூலை ஒட்டி தான் நம்ம சைட் அமைஞ்சிருக்குது. இது வழித்தடம் பஞ்சாயத்து பொது வழி பாதைங்க. இந்த பொது வழி பாதையில் தான் நமக்கு வந்து சைட்டு வந்து அறுபத்தி ரெண்டு சென்ட் அமைஞ்சிருக்குது. இதில் ஃப்ரீ இபி சர்வீஸ் எல்லாமே இருக்குதுங்க. மண் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பருக்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, இல்லை ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கு தரமான சைட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க. அறுபத்தி ரெண்டு சென்ட்டுங்க. ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. நம்ம சைட்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் வந்து எட்டு வழிச்சாலை வந்து கிராஸ் ஆகுதுங்க. இதெல்லாம் சீக்கிரமாக வந்து குயிக்காக டெவலப் ஆகக்கூடிய இடம். இந்த கிணறு பார்த்திங்கன்னா நல்ல வளமான கிணறு. இங்கே பாருங்கள், கிணறு வந்து சுத்தம் பண்ணி ரெடி பண்ணியிருக்கிறாங்க. தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க இந்த ஏரியாவில். இங்கே பாருங்கள், பெரிய கிணறு தான் இது. இந்த அறுபத்தி ரெண்டு சென்ட்டுக்கு இது வந்து பெரிய கிணறு. இது பின்பக்கமாக கூட இன்னும் ஒரு ஐம்பது சென்ட்டு நாற்பது சென்ட்டு வாங்கினா கூட சேர்த்து வாங்கிக்கலாங்க. இல்லை ஒரு ஃப்ரீ பி சர்வீஸ் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், நம்ம சைட்டை ஒட்டி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பனை மரங்கள்லாம் இருக்குது. அந்த லாஸ்ட் எண்டு வரைக்கும் அந்த அறுபத்தி ரெண்டு சென்ட்டு ஸ்கொயராக வருதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இடம் வந்து நீட்டாக சுத்தம் பண்ணி தெளிவு பண்ணி வச்சுருக்காங்க. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குதுங்க. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. அதனால் நம்ம சைட்டு வந்து கவர்மெண்ட்டு ஸ்கூல் பக்கத்தில் அருகாமையில் தான் இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பருக்கு தரமான சைட்டுங்க. புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு ஒரு முப்பத்தை ஐந்து கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரமும் ஒரு முப்பத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது கிலோமீட்டருக்குள்ளே வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. அறுபத்தி ரெண்டு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரம் ரூபாங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். இது ஒரு புஞ்ச இடங்க. அறுபத்தி ரெண்டு சென்ட்டு, ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரங்க. இது இறுதியான விலையல்ல, இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேங்க. இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம். மிஸ் பண்ணுறாதீங்க. காஞ்சிபுரம் மாவட்டங்களில் உங்களுக்கு இடங்கள் வந்து கம்மியான இடங்கள் கிடைப்பது மிகவும் கடினமாக இருக்குது. அறுபத்தி ரெண்டு சென்ட்டு. அதனால் வந்து எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரங்க. மொத்தம் அறுபத்தி ரெண்டு சென்ட்டுங்க. அது இப்போ நம்ம நிலத்துக்கு பின்பக்கமாக கூட இன்னும் ஒரு ஐம்பது சென்ட்டு கூட வாங்கலாங்க. அது கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த அறுபத்தி ரெண்டு சென்ட் வேக்கண்ட் இருக்குது. நாற்பதாயிரம் ரூபாங்க. ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரம். அருமையான புஞ்சை இடம் இது. Manamathi bus stop, Chennai, Chengalpattu, Uthiramerur எல்லா பஸ்ஸும் அங்கே நின்று போவோம். அந்த மெயின் ரோட்லேருந்து தான் நமக்கு ஒரு மூன்று கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க.
ஒரு புஞ்சை இடம் அறுபத்தி ரெண்டு சென்ட்டு, ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரம் ரூபாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.